தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே பொதுமக்களின் மத்தியில் பேசிய எம்எல்ஏ மகாராஜன், பெண்களெல்லாம் பேருந்தில் ஓசி பயணம் செய்யுங்கள் என்று கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஓசியாத்தே ஏறி போறீங்க. அன்னைக்கு அன்னைக்கு என்ன சொல்ல போறீங்களோ தெரியல.
மன்னூத்து கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட சமுதாய கூடத்தை திறக்க வந்த ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகராஜன் பொதுமக்கள் மத்தியில் பேசினார். அப்போது இரண்டாயிரத்து பத்தொன்பது இடைத்தேர்தலில் ஓட்டு கேட்டு வந்தபோது வறண்டு கிடந்த இந்த பகுதி தான் பதவியேற்றவுடன் செழிப்படைந்து விட்டதாக கூறினார்.
சென்னை அம்பத்தூரில் தனியார் மருத்துவமனை பார்க்கிங்கில் நிறுத்தியிருந்த புல்லட் வாகனத்தை திருடியவரை போலீசார் தேடி வருகின்றனர். ஒரகடத்தைச் சேர்ந்த முத்து என்பவர் தனது தாயை மருத்துவமனையில் அனுமதித்து இரவு தங்கியுள்ளார். அந்த வேளையில் மருத்துவமனை பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்டிருந்த அவரது புல்லட்டை அடையாளம் தெரியாத நபர் திருடி திருமுல்லை வாயில் வரை தள்ளிக்கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோயம்புத்தூரில் திருமணமான நான்கு நாட்களில் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்டது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல்லில் தீபிகா சரவணன் ஆகியோருக்கு திருமணம் நடந்தது. கோவை கீரணத்தம் பகுதியில் உள்ள மணமகன் வீட்டுக்கு புதுமண தம்பதி சென்றுள்ளனர். அங்கு சரவணனுடன் நெருங்கி பழகாத தீபிகா தன்னுடன் வந்த சகோதரன் முறை கொண்ட நபரிடம் அதிகம் பழகியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த சகோதரன் ஊருக்கு புறப்பட்டதை அடுத்து தீபிகா வீட்டில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. உடலை காவல்துறையினர் கைப்பற்றிய நிலையில் கோட்டாட்சியர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே காவல்துறையினரை கண்டித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்திய போது ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. வெண்ணாம்பட்டி கிராமத்தில் மாரியம்மன் கோயில் பகுதி ஆக்கிரமிப்பு தொடர்பாக இரு தரப்புக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. இது தொடர்பாக கல்லாவி காவல் நிலையத்தில் சாதிய வன்கொடுமை குறித்து புகார் அளிக்கப்பட்ட நிலையில் அதனை காவலர்கள் வாங்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஒரு தரப்பினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட போது முதியவர் ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால் உடன் இருந்தவர்கள் அவரை தடுத்து நிறுத்தினர்.
தூத்துக்குடியில் ஓய்வு பெற்ற கப்பல் மாலுமியின் வீட்டில் முப்பத்து ஐந்து சவரன் தங்க நகைகள், அமெரிக்க டாலர்கள் கொள்ளையடிக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. குருசடி தெருவில் வசித்து வரும் கில்பர்ட் என்பவரின் வீட்டில் ஆள் இல்லாததை அறிந்து முன்பக்க கதவை உடைத்து கொள்ளையர்கள் புகுந்தனர். முதல் தளத்தின் அறையிலிருந்த பீரோவை உடைத்து முப்பத்து ஐந்து சவரன் நகைகள், ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புடைய அமெரிக்க டாலர்களையும் கொள்ளையடித்து தப்பியுள்ளனர். புகார் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
திருப்பூர் தெற்கு தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ குணசேகரன் கடந்த ஒன்பதாம் தேதி உயிரிழந்த நிலையில் அவரது இல்லத்திற்கு அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் சென்று குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்தார். திருப்பூர் ராக்கியாபாளையம் பகுதியில் உள்ள இல்லத்திற்கு சென்ற அவர் குணசேகரனின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
சென்னை பாரிமுனையில் பாதாள சாக்கடை குழிக்குள் கூலி தொழிலாளரை இறக்கி பணி செய்ய வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் அருகே பாதாள சாக்கடை இணைப்பில் அடைப்பு ஏற்பட்ட நிலையில் ஒப்பந்த நிறுவனம் தரப்பில் கூலிக்கு மூன்று தொழிலாளர்களை அழைத்து வந்து பணி செய்ய வைத்ததாக கூறப்படுகிறது. அதில் ஒருவர் எந்த பாதுகாப்பு உபகரணமுமின்றி சாக்கடைக்குள் இறங்கி தடுமாற்றத்துடன் பணி செய்து வெளியேறினார். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் விபத்தில் உயிரிழந்தவரின் உறவினர் ஆத்திரத்தில் அரசு மருத்துவமனையின் கண்ணாடியை உடைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலை விபத்தில் உயிரிழந்த விஜயராகவன் என்பவரின் உடல் வைக்கப்பட்டிருந்த வேடச்சந்தூர் அரசு மருத்துவமனையில் உறவினர்கள் குவிந்தனர். ஒருவர் மதுபோதையில் அத்துமீறியது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகே கோயில் திருவிழாவில் அன்னதானம் சாப்பிட்டவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எஸ் கல்விமடை கிராமத்தில் உள்ள கருப்பண்ணசாமி கோயில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற சுமார் நூறு பேருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. சிகிச்சை பெறுவோர் அனைவரும் நலமுடன் இருப்பதாக மதுரை அரசு மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
தஞ்சை மாவட்டம் திருநீலக்குடியில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை மிகுந்த சேதமடைந்திருப்பதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக சாலையின் நடுவே தோண்டப்பட்ட பள்ளங்கள் சரியாக மூடப்படாததால் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றிலும் சேதமடைந்துள்ளது. அவசர தேவைகளுக்கு இந்த சாலையை பயன்படுத்த முடியவில்லை என வேதனை தெரிவித்துள்ள பொதுமக்கள் சாலை சீரமைப்பு பணியை மேற்கொள்ள கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னை பழவந்தாங்கல் பகுதியில் தலைக்கவசத்துடன் இருசக்கர வாகனத்தில் வந்து பெண்ணிடம் தங்கச் சங்கிலியை பறித்த இளம் தம்பதி கைது செய்யப்பட்டனர். பவானி என்பவர் கடந்த மாதம் நங்கநல்லூரில் உள்ள பூங்காவிற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பினார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த நபர்கள் பவானியின் கழுத்தில் இருந்த தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்றனர். இது தொடர்பாக சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை நடத்திய போது நகைப்பறிப்பில் ஈடுபட்டது பம்மலைச் சேர்ந்த அந்தோணிராஜ், அவரது மனைவி மரிய சுமித்ரா என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களை கைது செய்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே சாலை விபத்தில் லாரி உருக்குலைந்ததால் தூத்துக்குடி மதுரை நெடுஞ்சாலையில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. திருச்செந்தூரில் இருந்து மதுரைக்கு பழம் லோடு ஏற்றி வருவதற்காக ராஜபாண்டி என்பவர் லாரியை எடுத்துச் சென்ற நிலையில் கோடங்கிப்பட்டி பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் வந்தபோது விபத்துக்குள்ளானது. சாலையின் பக்கவாட்டு தடுப்புச் சுவற்றில் மோதி கவிழ்ந்ததில் காயமடைந்த ஓட்டுநர் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அரியலூரில் கடைவீதியில் மின்கம்பம் முறிந்து விழுந்ததால் பரபரப்பு நிலவியது. மின்கம்பம் அடியோடு சாய்ந்து விழுந்ததால் தீப்பொறி பறந்தது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் மற்றும் சாலையோர வியாபாரிகள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். நல்வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தகவல் அறிந்து வந்த மின்வாரிய அதிகாரிகள் மின்கம்பத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அரியலூர் நகர் பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மின்தடை ஏற்பட்டது.
கரூரில் கல்லூரி மாணவர்களுக்கு உடனடியாக நிரந்தர கட்டடங்கள் கட்டிக் கொடுக்க வலியுறுத்தி அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு கரூரில் அரசு வேளாண்மை கல்லூரி துவங்கப்பட்டு நடுத்தர கட்டடம் இல்லாமல் மாநகராட்சி திருமண மண்டபத்தில் அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி வகுப்புகள் நடத்தப்படுவதாகவும் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தேவையான வசதிகளை உடனடியாக செய்து தர வலியுறுத்தியும் தலைமை தபால் நிலையம் முன்பு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் P Thangamani, M R Vijayabaskar ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மயிலாடுதுறையில் மாணவியை பள்ளிக்கு அழைத்துச் செல்லாமல் வேன் ஓட்டுநர் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சேத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த மதுமோகன் என்பவர் சொந்தமாக வேன் வைத்து பள்ளி மாணவ மாணவிகளை அழைத்துச் செல்லும் பணியை செய்து வந்தார். பதினோராம் வகுப்பு மாணவி ஒருவரை பள்ளிக்கு அழைத்துச் செல்லாமல் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வைத்து பாலியல் தொந்தரவு அளித்ததாக கூறப்படுகிறது. புகாரின் பேரில் மதுமோகன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவரை கைது செய்தனர்.
விருதுநகர் ஐயனார் நகரில் இளைஞர்கள் சிலர் கஞ்சா போதையில் தெருவில் நடமாடுவதுடன் பொதுமக்களை தாக்கி அச்சுறுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இதையடுத்து போதையில் அடாவடி செய்த சிவா, செல்வமணி, ஆனந்த் ஆகிய மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருச்சி துபாக்குடியில் அரசு மாதிரி பள்ளியில் தங்கி படித்து வந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி சக மாணவிகளுடன் பள்ளிக்கு செல்லாமல் அறையிலேயே இருந்துள்ளார். உணவு இடைவேளைக்கு தோழிகள் வந்து பார்த்தபோது அறையில் மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. இந்நிலையில் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், எஸ் பி செல்வநாகரத்தினம் ஆகியோர் ஆய்வு செய்த நிலையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
திருப்பூர் வீரபாண்டி அருகே கழிவுநீர் தொட்டியில் விழுந்து சிக்கி தவித்த காளை மாடு மீட்கப்பட்டது. அரிசிக்கார தோட்ட பகுதியில் பாபு என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருந்த மாடு ஒன்று அருகில் இருந்த கழிவுநீர் தொட்டியில் தவறி விழுந்தது. தகவல் அறிந்து சென்ற தீயணைப்பு மீட்புத் துறையினர் ஜேசிபி மூலம் கயிறு கட்டி மாட்டினை மீட்டனர். மதுரை நெல்பேட்டையில் மீன் சந்தையை இடிக்க பொக்லைன் எந்திரங்களுடன் வந்த மாநகராட்சி அலுவலர்களை வியாபாரிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழமையான சந்தையை இடித்துவிட்டு புதிய கட்டடம் கட்ட திட்டமிட்டுள்ள நிலையில் அதுவரை தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என வியாபாரிகள் வாக்குவாதம் செய்தனர். மாற்று இடம் ஏற்படுத்தி கொடுக்குமாறு போராட்டம் நடத்தியதால் இடிக்கும் பணி தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. பழனி அடிவாரம் பகுதியில் பயன்பாடற்ற வீட்டின் கழிவுநீர் தொட்டியில் விழுந்த சினை பசு மாட்டை தீயணைப்புத் துறையினர் போராடி மீட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த கால்நடைத்துறை மருத்துவர்கள் சிகிச்சை அளித்ததை அடுத்து பசு கன்றை ஈண்டது. தாயும் கன்றும் நலமாக இருப்பதால் அப்பகுதி மக்கள் நிம்மதியடைந்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே நத்தாமூரில் உள்ள கூத்தாண்டவர் கோவிலில் வைகாசி மாத தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கி தினமும் மகாபாரத சொற்பொழிவு நடைபெற்றது. திங்கட்கிழமை அன்று கூத்தாண்டவரை கணவனாக ஏற்றுக்கொண்டு தாலி கட்டிக் கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து புதன்கிழமை நடைபெற்ற தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கார் கவிழ்ந்து விபத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர் உயிரிழந்தார். ஆலங்குளம் காமராஜர் நகரைச் சேர்ந்த ராஜன் ஜான் புதுப்பட்டி அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். மனைவி ஜோன் எஸ்தருடன் காரில் விருதுநகர் சென்று திரும்பி வந்தபோது தளவாய்புரம் பகுதியில் கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் கவிழ்ந்தது. ராஜன் ஜான் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் ஜோன் எஸ்தருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியிடம் எட்டு சவரன் தங்க நகையை பறித்த நபர் வெளிப்புறம் பூட்டிவிட்டு தப்பி ஓடினார். பெருமாள்பாளையத்தில் எழுபது வயதான நித்யானந்தம் என்ற மூதாட்டி வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். செவ்வாய்க்கிழமை மதியம் வீட்டிற்குள் நுழைந்த அடையாளம் தெரியாத நபர் குடிநீர் கேட்டார். குடிநீர் எடுக்க வீட்டிற்குள் சென்ற மூதாட்டி நித்யானந்தத்தை தொடர்ந்து சென்ற அவர் எட்டு சவரன் நகையை பறித்துக் கொண்டு வெளிப்புறமாக பூட்டிவிட்டு தப்பி ஓடினார். இது தொடர்பாக மூதாட்டி அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.